Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள் நம்ம வேதத்துல ஒரு வசனத்தை நம்ம தியானம் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 17, 18 சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்தும் தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அடைத்து கொண்டால் அவனிடத்தில் அன்பு நிலைத்திருப்பது எப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பை காமிக்கணுங்களாம். இந்த நாள வசனத்தை மட்டும் வாயில மட்டும் சொல்றதுனால இல்லை, கிரியையினால உண்மையினால நம்ம அன்பை காமிக்கிறவங்களா இருக்கணுமா. அதனால சகோதரர் காண்கின்ற சகோதரத்தை நம்ம குறைச்சல் உண்டு கண்டு அவங்க குறைச்சல் இதயத்தை அடைத்து கொள்ளாமல் அவர் குறைச்சல் உதவி செய்கிறவரா இருந்தாலும் அன்பு நிலைத்திருக்கிறவங்களா இருப்போமா. நம்ம அன்பு நிலைத்திருக்க குறைச்சலை கண்டு நம்ம காணாத போல இருந்தா அந்த அன்பு நிலைத்திருப்பது இல்லையா. அது மாத்திரமில்ல, வசனத்தினால் அல்ல, நம்ம என்ன பண்ணுங்களா, நம்ம கிரியை.